வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராதாகிருஷ்ணன் பிள்ளையோட சாணக்கியன் உனக்குள் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி தான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கு, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மைண்ட். அதை எப்படி தட்டி எழுப்புறது, வெளிக்கொண்டு வர்றதுன்னு தான் இந்த புத்தகத்தோட உதவியோட நம்ம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கிற இந்த ஃபாஸ்ட் பேஸ் டிஜிட்டல் உலகத்துல நமக்கு ஜெயிக்க உதவுமா? என்னடா இது சம்மந்தமே இல்லாம இருக்கேன்னு தோணுதா? ஆனா இதுதான் இந்த புத்தகம் நம்ம முன்னாடி வைக்கிற முக்கியமான கேள்வி. வாங்க, இதுக்கான ஆச்சரியமான பதில நம்ம சேர்ந்து தேடலாம். சரி, எந்த ஒரு பெரிய விஷயத்தை கத்துக்க ஆரம்பிச்சாலும் நமக்கு ஒரு வழிகாட்டி தேவையில்லையா? நம்மளோட இந்த பயணத்திலையும் நமக்கு வழிகாட்ட ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் ஆசான், இன்னொருத்தர் ஆசிரியர். அவங்க தான் வெற்றிக்கான அந்த பழங்கால ரகசிய வழியை நமக்கு காட்ட போறாங்க. முதல்ல நம்மளோட இந்த காலத்தை வழிகாட்டி ராதாகிருஷ்ணன் பிள்ளை. இவரை வெறும் ஒரு எழுத்தாளர்னு மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா இவர் சாணக்கியரோட போதனைகளை சும்மா படிக்கல, தன்னோட வாழ்க்கையிலேயே அதை பயன்படுத்தி பார்த்திருக்காரு. அதுல கிடைச்ச அனுபவங்களை, பாடங்களை எல்லாம் ஒன்னு சேர்த்து தான் இந்த புத்தகத்தையே உருவாக்கியிருக்காரு. சோ இது வெறும் தியரி இல்ல, பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து நம்மளோட ஆசான் சாணக்கியர். இவருக்கு கௌடில்யர்னு இன்னொரு பேரும் இருக்கு. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, கிமு 4ஆம் நூற்றாண்டுல சிதறி கிடந்த ஒரு நாட்டை ஒன்னு சேர்த்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குன ஒரு மாபெரும் ராஜதந்திரி. ஒரு சாதாரண இளைஞனை அரசனாக்குன கிங் மேக்கர். இவர் வெறும் பேச்சாளர் இல்ல, செயல்லையும் மிகப்பெரிய வெற்றிகளை பார்த்தவர்.
ராதாகிருஷ்ணன் பிள்ளையோட இந்த தேடல் எங்க ஆரம்பிச்சது தெரியுமா? அவரோட தாத்தா சொன்ன ஒரு சின்ன வார்த்தையில தான். கௌடில்யரோட அர்த்தசாஸ்திரம், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பாருங்க, அது சும்மா ஒரு புக் ரெக்கமெண்டேஷன் இல்ல, அது ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஞானத்தோட திறவுகோல்.
ஓகே, அந்த திறவுகோல் இப்போ நம்ம கையிலயும் இருக்கு. வாங்க, அந்த ஞான புதையல நாமளும் திறந்து பார்ப்போம். அப்படி என்னதான் ஸ்பெஷல் அந்த அர்த்தசாஸ்திரத்துல?
நிறைய பேர் அர்த்த சாஸ்திரம்னா ஏதோ ராஜதந்திரம் பத்தின புத்தகம் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது மட்டும் இல்ல, அதோட உண்மையான அர்த்தம் பொருள்சார் நலனுக்கான அறிவியல். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தனி மனுஷன், ஒரு கம்பெனி இல்ல ஒரு நாடு, இவங்க எப்படி தங்களோட செல்வத்தை, பாதுகாப்ப, வெற்றியை உருவாக்கணும், அதை எப்படி நிர்வகிக்கணும்னு சொல்ற ஒரு கம்ப்ளீட் பிராக்டிக்கல் கைட் புக் இது.
6000, ஆமாங்க, கிட்டத்தட்ட 6000 சூத்திரங்கள், அதாவது வெற்றிக்கான பிரின்சிபல்ஸ் இந்த ஒரே புத்தகத்துல இருக்கு. யோசிச்சு பாருங்க, இதோட ஆழம் எந்த அளவுக்கு இருக்கும்னு. ஒரு லீடர் எப்படி இருக்கணும்னு ஆரம்பிச்சு, பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், எதிரிகளை எப்படி சமாளிக்கணும்னு வாழ்க்கையோட எல்லா பக்கத்தையும் இதை தொட்டு பேசுது.
இந்த சாணக்கியன் உனக்குள் புத்தகம் செய்யற முக்கியமான வேலையே இதுதான். அந்த பழங்கால சூத்திரங்களை எடுத்து இன்னைக்கு நமக்கு தேவையான leadership, financial management, personal strategy, ஏன் கார்ப்பரேட் கவர்னன்ஸ், இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் எப்படி பயன்படுத்தலாம்னு காட்டுது. அதனால தான் சொல்றேன், இது ஏதோ தத்துவம் பேசுற புத்தகம் இல்ல, இது ஒரு பக்காவான ஆக்ஷன் பிளான்.
இந்த ஒரு வரிய நல்ல கவனிங்க. போர்கள் போர்க்களத்துல நடக்கிறது இல்ல, தளபதிகளோட மனசுல தான் நடக்குது. அப்பப்பா, என்ன ஒரு ஆழமான வரி! சாணக்கியரோட மொத்த strategy யும் இதுல அடங்கியிருக்கு. இது ஒரு செஸ் கேம் மாதிரி தான். போர்டுல காய நகர்த்துறதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்குள்ள பல ஆட்டங்களை ஆடி முடிச்சிருக்கணும். ஒவ்வொரு அடியும் யோசிச்சு வைக்கணும். இன்னைக்கு நாம சொல்ற ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்குக்கு இதுதான் அஸ்திவாரம்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் கத்துக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறது? அதுக்கு ஒரு வழி வேணும் இல்லையா? இப்போ அதுக்கான ஒரு தெளிவான ஸ்டெப் பை ஸ்டெப் செயல் திட்டத்தை தான் நாம பார்க்க போறோம்.
இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கிற நாலேஜ் ஸ்டெப்ஸ் தான் ரொம்ப சிம்பிள். முதல் படி, வழிகாட்ட ஒரு குருவை தேடுங்க. ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்தையும் சும்மா மேலோட்டமா பார்க்காம ஆழமா சிந்திங்க. மூணாவது, யோசிக்கிறதோட நிறுத்திடாம டக்குன்னு செயல்ல இறங்குங்க. கடைசி மற்றும் மிக முக்கியமான படி, நீங்க செய்யற எல்லாத்துக்கும் அடிப்படை தர்மமா, அதாவது நேர்மையான வழியா இருக்கணும். பாருங்களேன், எவ்வளவு சிம்பிளா இருக்கு. ஆனா இது எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா.
சரி, நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் நாம கத்துக்கிட்ட விஷயங்களோட சாராம்சத்தை நம்ம மனசுல நிறுத்திக்க வேண்டிய முக்கியமான பாடங்களை இப்போ ஒரு தடவை பாத்துரலாம்.
முக்கியமா நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். இந்த பழங்கால ஞானம்ங்கிறது மியூசியத்துல வைக்கிற பொருள் இல்ல, அது இன்னைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு பவர்ஃபுல் டூல். உங்களோட ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் அதுதான் உங்க உண்மையான சொத்து. ஜெயிக்கணும்னா ஆழமா யோசிக்கவும் செய்யணும், வேகமா செயல்படவும் செய்யணும், ரெண்டும் முக்கியம். கடைசியா சாணக்கியருங்கிறது ஒரு வரலாற்று பாத்திரம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு மனநிலை. அந்த மனநிலை, அந்த சாணக்கியன் உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அவரை கண்டுபிடிக்க வேண்டியதுதான் நம்ம வேலை.
அப்போ கேள்வி இதுதான். உங்களுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த சாணக்கியரை தட்டி எழுப்பி உங்க வெற்றிக்கான பயணத்தை நீங்க எப்போ தொடங்க போறீங்க? பதில் உங்க கையில தான் இருக்கு.